இந்த படைப்பை அதனுடைய தரத்தை மதிப்பிடுவதை விட அவர்களுடைய பேரிழப்ப அவர்களுடைய வழியை அவர்களுடைய நிலம் இழப்ப உயிரிழப்ப எல்லாத்தையும் தாண்டி அவர்களுடைய மானம் இழப்பை அவர்கள் இப்பொழுதுதான் தான் சொல்ல தொடங்கியிருக்காங்க இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தொடக்கம் அதை பதிவு செய்து இந்த உலகத்துக்கு நாங்கள் எவ்வளோ பெரிய உன்னதமான படைப்பாளிகள்னு அவங்க காட்ட வரல எங்களுடைய வழியை இனிமே இனிமேலாவது மனித சமூகம் உள்வாங்குங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் கடல் கடந்து இங்கே வந்திருக்காங்க கிட்டத்தட்ட ஐம்பதுகளிலே கடல் கடந்து வந்து நம்மள்கிட்ட ஆதரவு கேட்டவர்கள் தங்களுடைய இன விடுதலைக்காக ஆனால் கலையினூடாக இன்னைக்கு நம்மளோட வந்து நிற்க நிற்கிறாங்க நம்மளுடைய உறவுகளாக நம்மளுடைய சகோதரர்களாக இந்த படைப்பில் பேசப்பட்ட செய்திகள் மிக மிக முக்கியமானது அவர்கள் இன்னும் கூட உறுதியாகவும் உக்கரமாகவும் இந்த படைப்பில் அவங்களால சொல்ல முடியும் ஒரு படைப்பாலேயே எனக்கு தெரியும் ஆனால் இலங்கையில் வெளியிடுகிற ஒரு படைப்பாக இலங்கை மண்ணில் ஈழ மண்ணில் வெளியிடுகிற ஒரு படைப்பாக அவர்கள் முடிந்த வரைக்கும் முயன்று இந்த படைப்பில் சில செய்திகளை சொல்லியிருக்காங்க இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த படைப்பில் நீங்கள் தொடக்கத்திலே பார்க்கலாம் நினைவு கஞ்சி மே பதினெட்டு அந்த கஞ்சிக்கு போடுறதுக்கு உப்பு கூட இல்லை முள்ளி வாய்க்கால் மண்ணில் வெறும் குண்டுகள் மட்டுமே விழுந்தது தாங்கள் கூட பசியாராமல் எங்களுடைய தாய்க்கும் தாய்மொழிக்கும் சமமான எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் தன் படைக்கு உத்தரவிட்டது நம்மை நம்பி இருக்கிற நம்ம காத்து நிற்போங்கன்னு நம்மளோடு உயிரை பிடித்துக்கொண்டு உயிருக்கு உயிராக ஓடி வந்த நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய பிள்ளைகள் பிஞ்சு குழந்தைகள் உயிரோடு இருக்கணும் செத்தது போகன்னு கூற்றப்பட்ட அந்த கஞ்சிக்கு உப்பு கூட இல்லை ஆனால் அந்த கஞ்சியை மறந்துடக்கூடாது அந்த பெரு வழியை அந்த உயிர் வழியை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மே பதினெட்டு உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் இந்த வழியை உள்வாங்கின தமிழர்கள் என்றும் மே பதினெட்டு வசதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்களும் கஞ்சி கொடுக்கிறாங்க ஆனால் அதை உணராத உள்வாங்காத அந்த மண்ணிலேயே பிறந்த ஈழ மன்னர் முள்ளிவாய்க்காக இருக்கட்டும் மட்டக்களப்பாக இருக்கட்டும் யாழ்ப்பாணமாக இருக்கட்டும் கொழும்பாக இருக்கட்டும் கிளிநொச்சியாக இருக்கட்டும் எல்லா இடத்திலும் இருக்கிற இன்றைய இளைய தலைமுறை குறிப்பாக பதினைந்து இருபது வயது உள்ளவர்கள் யுத்தம் நடந்து பதினைந்து வருஷம் ஆச்சு ஆனால் அவங்கெல்லாம் இந்த யுத்தத்தை இந்த பேரிழப்பை இந்த பெரும் ஓலத்தை மறந்து இன்னைக்கு மயக்க நிலையில் கடத்தப்பட்டிருக்கிறார்கள் காரணம் அவர்கள் மட்டுமல்ல அங்கு ஆள்கிற அதிகார வர்க்கமும் அது ஒரு காரணம் எல்லாத்தையும் மழுங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில போதை பயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில சினிமா கவர்ச்சி உட்பட என்ன அங்கேயும் இருக்கிற அஜித் விஜய் படங்களுக்கு இன்னைக்கு கிளிநொச்சிலையும் யாழ்ப்பாணத்திலையும் முல்லைத்தீவிலையும் இன்னைக்கு பாலாபிஷேகம் பண்ணுற ரத்த அபிஷேகம் நடந்த அந்த மண்ணில் இன்னைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்ட அந்த நிலையில தான் அதனுடைய விழுதாக வேர்களாக வந்த எங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்களுடைய சகோதரர்கள் இன்னைக்கு இதெல்லாம் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை மீட்டெடுப்பதற்காக ஒரு புதிய தீர்ப்பந்தத்தை இப்போதாவது தொடங்கலாம் தொடங்கினாதான் இனி வருகிற தலைமுறையாவது நாம் எவ்வளோ பெரிய இழப்பு இழந்திருக்கோம் அப்படின்னு அவர்கள் நினைவூட்டுவதற்காக இந்த படைப்பை தொடங்கியிருக்கிறார்கள் அதை தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டின் படைப்பாளிகளோட எங்களுடைய தமிழர் தொப்புள் கொடி உறவுகளோட இதை பகிர்ந்து அவர்களை முன்னாடி சொன்னது போல தன்னுடைய திறமையை காட்டவரில் எந்த சூழ்நிலையிலும் எங்கள் மண்ணை எங்கள் இனத்தை எங்களுடைய உரிமையை கைவிட்டு விடாதீர்கள் எங்களுக்காக நில்லுங்கள்னு உரிமையோட உயிரால ஒரு உயில் எழுதி தீப்பந்தமாக இங்கே ஏற்று வச்சிருக்காங்க இந்த படைப்பு ஈழத்துக்காக மட்டும் சொல்லப்பட்ட ஒரு படைப்புன்னு நினச்சா அது நம்மளுடைய புரிதல் தான் எழுபதுகளில் தரப்படுத்துதல் அப்படின்னு அங்கே வந்ததே கல்வியை வரையறைப்படுத்துது ஒரு அளவுகளுக்காக சொல்றேன் சிங்கள சிங்களவன் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் அவன் படிக்க போலாம் மருத்துவமோ பொறியலோ ஆனால் எழுபது மார்க் எடுத்தா கூட தமிழர்களுக்கு இல்லை அதில் சொல்லப்படுற அந்த குறியீடுங்கிறது இங்க இருக்கிற நீட்டுக்கு சமமானது தான் நீட்டுக்கு அனிதா வீட்டிலேருந்து எல்லா இடத்துலையும் உக்கரமாக நின்று தமிழிடம் போராடிச்சு அதே நிலை தான் இங்கேயும் உங்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டால் வேலை உரிமை மறுக்கப்படும் கல்வியும் வேலையும் இல்லைன்னா வாழ்வியல் உரிமை உங்களுக்கு இல்லை உங்கள் நிலமும் உங்களுக்கு இல்லை உங்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு வரலாறு வரைபடம் அத்தனையும் அழிக்கப்படும் அதுதான் நடத்துது அதுதான் யாழ் நூலக எரிப்பு அறிவை மறைப்பதென்பது அறிவை மறுப்பதென்பது அறிவை இல்லாமல் செய்வது ஒரு இனத்தை அழிப்பதற்காக முற்று முழுதாக அழிக்கணும்னு முடிவெடுத்துட்டால் ஒரு அதிகார வர்க்கம் செய்கிற வேலை அவனுடைய கலையும் பண்பாட்டையும் அவனுடைய அறிவு திரட்டையும் அழிக்கிறது தான் அதான் நடந்தது இங்கேயும் நடக்குது இருந்து மறைக்கிறதுலேருந்து மறைக்கிறதுல இருந்து மருத்துவ மருத்துவ படிப்பு கல்வி எல்லாம் மறுக்கப்படுறதும் ஒதுக்கப்படுறதும் இன்னைக்கு போங்க ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு போங்க ஒரு ப அரசு பல் மருத்துவமனை மருத்துவமனைக்கு போங்க எழுபது சதவீதம் வெள்ள வெள்ளையாக இந்த மொழி தெரியாத மாணவர்கள் அங்கே குமிஞ்சு நிற்கிறான் இன்னைக்கு வந்து வேகமாக முப்பது சதவீதம் பிற மாநிலத்தவர்கள் உள்ளே வந்துட்டாங்க எந்த மாநிலத்துலையும் சில மாநிலத்துக்கெல்லாம் இப்போ மணிப்பூர்லேயே சென்ற நடக்குது மணிப்பூர்ல பூர்வகுடி மக்கள் வாழ்கிற இடத்துல ஒரு சென்ட் எவனும் வாங்க முடியாது ஆக அவனோட அடிச்சு அப்புறப்படுத்தினாதான் உள்ள போக முடியும் இந்த கனிமவளத்தை திருட முடியும் இப்ப இங்க அதெல்லாம் இல்லை இங்க கூட்டம் கூட்டமாக வந்துட்டான் நீங்க அங்கே உள்ளே போக முடியாது வாழ முடியாது ஓட்டு உரிமை இல்லை எந்த உரிமையும் இல்லை ரேஷன் பல மாநிலத்தில் கொடுக்க மாட்டான் ஆனால் இங்க உள்ள வந்துட்டான்னா உடனே அவனுக்கு ஓட்டு உரிமை உடனே அவனுக்கு ரேஷன் உரிமை சென்னையில இன்னும் பதினைஞ்சு இருபது ஆண்டுகளுக்குள்ள பிரமாநிலத்தனா அத்தனை பேரும் எம்எல்ஏ இருக்கும் தமிழ்நாட்டில் திருப்பூர் ஈரோடு எல்லா இடத்துலையும் சரி நீங்க எங்கே போனாலும் இனி தமிழ்நாட்டின் வெற்றியை தீர்மானித்து அமைச்சர்கள் மட்டும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் ஆளுநர் மட்டும் இல்லை அது ஏற்கனவே அப்படி தான் ஆக ஆள்பவர்களே இன்னும் கூடிய சீக்கிரம் அதிகபட்சம் நம்ம பார்த்துட்டு சாப்பிடும் சந்தோஷமா ஆக இந்த படைப்பாக தான் சொல்லுது இந்த படைப்பா அது சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கணும் அவர்களை மட்டும் காப்பாற்றுங்கள் எங்களை காப்பாற்றுங்கள் எங்களை மட்டும் காப்பாற்றுங்கள்னு அவங்க வரல கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு தெரியாமல் ஒரு தீப்பந்தம் உன் வீடு உன் காடு உன்னுடைய நிலம் வளம் அத்தனையும் இங்க பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு என்னுடைய சந்தனக்காடு படைப்பை பார்த்துட்டு என்னை அடைக்கிற நேரத்தில் அங்க போற உட்காராயிருச்சு போக முடியும் கடைசி வரைக்கும் போக முடியாது ஆனால் ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்ய முடிஞ்சது இங்க இருக்கிற ரெண்டு பேருக்கு தெரியும் இந்த விழாவை ஏற்பாடு பண்ண ஒரு சகோதரர் அவர் எப்பவுமே தன்னை காட்டிக்கிறதுல கீழே இருக்காரு இந்த இந்த இளைஞர்கள்லாம் ஒருங்கிணைச்சு அங்கிருந்து அனுப்பின ஒருத்தர் இருக்காரு விவசாயத்துறை முன்னாள் எழுத்து அமைச்சர் ஐங்கர் நேசினி அவருக்கு தெரியும் எண்ணற்ற ஆவணப்படைப்புகள் இனி என்ன செய்ய போகிறோம் இறுதி யுத்தம் விழவிழையிடுவோம் ரத்த காட்டே ராஜபக்ஷ கொலகார காங்கிரசு எங்கள் அப்பா இப்படி எண்ணற்ற ஆவணப்படைப்புகளை ராத்திரி பகல அந்த நேரத்தில் நான் படித்தேன் அந்த இரத்த சகதிகள் கிடைக்கிற எங்கள் வீட்டு பிள்ளைகள் பெண்கள் நம்மளுடைய போராளிகள் கையில் கால செதைஞ்சு சின்ன நம்ம எடுத்து கோத்து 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 அவன படைப்புகளாக செஞ்சேன் இனி அந்த படைப்புகளை யாரெல்லாம் பிரதிபலித்தாம தூக்குனாங்க ஒரு முறை இங்கே ஜெய்சித்ரா அவர்களுடைய ஸ்டுடியோ கோடம்பகம் பக்கத்தில் ஒரு படைப்பை செஞ்சுட்டு இருக்கேன் எடுத்து செஞ்சு பாரதிராஜன் சார் ஆபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும் போலீஸ் சுற்றி ரவுண்ட் அப் பண்ணிடுச்சு அதை மீறி இப்போ அவங்க ரெண்டு பேரும் லண்டனில் இருக்காங்க அதில் ஒரு சகோதரர் யோகன் ஒருத்தர் அவங்கள வர சொல்லி போலீஸுக்கு நல்ல வேலை அது அது ஒரு தெலுங்குக்காரர் அங்கே இருந்தார் ஜெய்சித்ரா அது அவர் அவரு இல்லை இல்லை இது வேற இது இது கலைஞர் டிவிக்காக ஒரு ப்ரோக்ராம் எடிட்டிங் நடக்குதுன்ட்டு அப்போ இருந்த ஆச்சு அவங்க ஆச்சு அப்படியே வெளியில் போனாங்க இல்லாட்டினா சுற்றி வளர்த்துருந்தேன் அன்றைக்கி தூக்கி எதுக்குன்னா அப்படியெல்லாம் பெரும் பதட்டத்தோடு எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு டிவிடியை கொடுத்து வேற ஒரு பக்கம் அனுப்பிவிட்டு இன்னொரு டிவிடியை அவங்க எடுத்துகிட்டு போகிறோம் அங்கே எல்லாம் செல்வமணி சார் வடிவேல் அவங்கவுங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க என்ன ரெடியாச்சா ரெடியாச்சான்றாங்க இப்போ சிக்கலாகுதுன்னா அதை அது ரொம்ப தேர்தல் காலகட்டம் வேறு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு ஓரமாக உட்காந்து அந்த மனநிலை இருக்குல்ல இதை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு அந்த ஹார்ட் டிஸ்கை அந்த படைப்பை அதை எடுத்துட்டு எப்படியாவது அதை காப்பாற்றி வைக்கணுங்கிற அந்த போராட்டம் இருக்குல்ல அது இந்த படைப்பில் மட்டும் இல்லை நான் மட்டும் இல்லை எண்ணற்ற இந்த மண்ணையும் இனத்தையும் அந்த வீரம் சரிந்த விடுதலை போராட்டத்தையும் உலகத்தில் எந்த இலக்கியமும் இந்த உலகம் காலத்துல இருந்து அப்படி ஒரு தலைவனை பாட முடியாது அப்படி ஒரு பதிவு இல்லை இந்த உலகம் அழிய போகிற காலத்தில் கூட அண்ணன் பிரபாகரனை போன்ற ஒரு மாவீரன் பரிசுத்தமான ஒரு பெரும் தலைவர் இந்த உலகத்தில் குறைக்கப்படும் இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுங்கிறது நம்ம எல்லாம் இந்த வரலாறை சொல்லணும் அடுத்த தலைமுறைக்கு படைப்புகளை ரொம்ப உயிராக நேசித்தார் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இங்கே இருந்து போகிற எல்லா படைப்பையும் பார்த்துருவோம் உலக படைப்புகளே பார்ப்பார் படைப்புகள் போதும் அது படையை வளர்க்கும்னு சொன்னவர் அப்படி வளர்த்தவர் படைப்புகள் மட்டும்தான் நெருப்பு அணையாம பாதுகாக்கும் தீப்பந்த போல அதனால இன்னைக்கு உலகத்துல ஈரானிய படைப்புகள் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பே தொடரும் பரபரப்பு ஏற்படுத்துச்சு அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை நாளைக்கு உலகத்தை ஆட்டி படைப்புகளை படைக்கிற படைப்புகள் அல்லது சம்பவங்கள் வரலாறுகள் வீரம் செறிந்த எத்தனையோ நிகழ்வுகள் எத்தனையோ தளபதிகள் உலக சினிமாவை மட்டும் இல்லை உலகத்தையே ஒலிக்கெடுக்கிற படைப்புகள் கொட்டி கிடக்கிற எது இடம் எதுனா எங்களுடைய ஈழ மண் அதனால ஒரு பக்கம் அது அறவழி போராட்டமாக இருக்கலாம் இந்த உலகம் பாராமுகமாக போனால் நான் சொல்றேன் மீண்டும் அந்த மண்ணில் ஒரு யுத்தம் தொடங்குவதை தொடர்வதை அந்த யுத்தத்தின் மூலமாக அந்த இனம் விடுதலை அடையது இந்த உலகத்தில் எந்த முடியாது பதினைந்து ஆண்டுகள் கடந்துருச்சு யுத்தம் தான் நடக்கணும் சத்தம் தான் கேட்கணும் ரத்தம் தான் அங்க வடிங்கிறது ஒரு காலமும் மரம் சுமந்த எந்த ஏற்க மாட்டான் எனக்கும் அந்த எண்ணம் இல்லை ஆனால் இந்த உலகம் வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க முப்பத்தி நாலு நாடுகள் சேர்ந்து அடிச்சு சிதைச்சு முடிச்ச அந்த மண்ணுக்கான நீதியை இந்த உலகம் தரலன்னா அது இயற்கை வழிகாட்டும் அது வேற வழியே இல்லை அப்படி அப்படி ஒன்று நடந்தா அது தமிழனை சார் அது அந்த பள்ளி இந்த உலகத்தை தான் சார் அது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் படைப்புகள் கலையின் மூலமாக எந்த இரும்பு கதவையும் அடிச்சு உடைச்சு உருக்கி சாம்பலாக்கி கொண்டு போய் நிறுத்துற அல்லது அதுக்கான தீர்வை தருகிற இன்னொரு களம் எதுன்னா அது படிப்பு களம் அது கவிதையாக இருக்கலாம் காட்சியாக இருக்கலாம் திரைப்படமாக இருக்கலாம் ஆக இப்படி ஒரு தீப்பந்தத்தை ஏந்தி தொடங்கி வச்சிருக்கிற என்னுடைய இரத்த சொந்தங்கள் என்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிகழ்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இணைஞ்சு நிற்போம் எல்லாத்துலேயும் வாழ்த்துக்கள்